பக்தியால் இணைந்த உள்ளங்களுக்கு வணக்கம். எல்லாரும் நவராத்திரியை சிறப்பாக கொண்டாடிட்டுருக்க இந்த நேரத்தில் நான் என்னோடய வீட்டில் நவராத்திரியை எப்படி செலிப்ரேட் பண்ணேன் அப்படிங்கிறத உங்களோட ஷேர் பண்ணிக்க ஆசைப்பட்றேன். எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா கொலு வைக்கிற பழக்கம் அப்படிங்கிறது கிடையாது. எப்பயும் போல் சாமி கும்பிட்ற மாதிரி தீப தூப ஆராதனை செஞ்சு நெய்வேத்தியம், நவராத்திரிங்கிறனால சிறப்பான நெய்வேத்தியம் செஞ்சு வச்சு வழிபடுறேன். இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா அகண்ட தீபம் அப்படிங்கிறதோட சிறப்பை பற்றி நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அதனால் இந்த நவராத்திரிக்கு அகண்ட தீபத்தை வச்சு வழிபாடு செய்யணும்னு ஆசைப்பட்டு அதை நான் வச்சிட்ருக்கேன். இது தவிர வழக்கமாக நாங்கள் போகிற பாபா கோயிலில் நவராத்திரியை ரொம்ப சிறப்பாக செலிப்ரேட் பண்ணுவாங்க. அவங்க பாபாவுக்கு செய்கிற அலங்காரம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதை ஃபாலோ பண்ணி நானும் எங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பாபாவுக்கு அதே மாதிரி அலங்காரம் செஞ்சு வழிபடுவேன். ஃபஸ்ட்டு மூணு நாள் பார்த்திங்கன்னா துர்க்கை அம்மனை வழிபடுவோம். கோயிலில் பாபாவுக்கு அம்மனுடைய அடையாளமாக, துர்க்கை அம்மனுடைய அடையாளமாக திரிசூலம் வச்சு வழிபடுவாங்க. அதே மாதிரி நானும் எங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பாபாவுக்கும் திரிசூலம் வச்சு வழிபடுறேன். முதல் நாளுடைய கலர் எல்லோ அப்படிங்கிறனால பாபாவுக்கு எல்லோ கலர் ட்ரெஸ்ஸில் அலங்காரம் செஞ்சு அவருக்கு நெய்வேத்தியமாக கேசரி பண்ணேன். இந்த வீடியோவோட எண்டில் நான் கோயிலில் இருக்கக்கூடிய பாபா ஃபோட்டோவை ஆட் பண்ணுறேன். இந்த நவராத்திரி முழுவதும் நான் செய்யக்கூடிய பூஜைகள் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இந்த வீடியோவை பார்த்த அனைவருக்கும் நன்றி. என்னுள் இருந்து செய்வதும் செய்ய வைப்பதும் குருவே. ஓம் சாய்ராம்.